வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். வைகாசி மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி துலாம் ராசி. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணாய. வருகின்ற பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை வைகாசி மாதம் பிறக்கிறது. சமயோசித புத்தியுள்ளவர்கள் நீங்கள், மனித நேயமிக்கவர்கள், கற்பனையில் வாழ்பவர்கள். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன். சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களை கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் கிரகங்களின் நிலை பனிரெண்டில் கேது, ஐந்தில் சனி, ஆறில் ராகு செவ்வாய், ஏழில் புதன் சுக்கிரன், எட்டில் சூரியன் குரு அமர்ந்திருக்கிறார்கள். செவ்வாய் புதன் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இந்த மாதத்தில் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். இந்த மாத ராசி பலனை இப்பொழுது பார்க்கலாம். இறுதியில் நட்சத்திர பலன்களையும் பார்க்கலாம். இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் மற்றும் புதன் இடப்பெயர்ச்சியான பிறகு உங்கள் நிதிநிலை முன்னேற்றம் காணும். அதுவரை மந்த நிலை தொடரும். குருவின் பார்வையால் உங்கள் செலவுகள் சுப செலவுகளாக மாறும். வேலை, தொழில், விவசாயம் போன்ற ஜீவன தொழில்கள் செய்பவர்களுக்கு பணவரத்து சீராகவே இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. கணவன் மனைவியிடையேயான உறவுகள் சீராக மகிழ்ச்சியாக இருக்கும். அவருடைய தேவை அறிந்து செயல்படுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பையும் மரியாதையையும் பெறுவீர்கள். குடும்ப வருவாய் அதிகரிக்கும். பயணங்களால் நன்மை பெறுவீர்கள். குழந்தைகளால் செலவுகளை சந்திக்கலாம். உடல்நிலையை பொறுத்தவரை காலநிலை மாற்றத்திற்கு தகுந்தவாறு சில உபாதைகள் வந்து போகும். துணைவிக்கு சிறிய அளவிலான மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். மாணவர்கள் தங்கள் உயர்கல்விக்கான முயற்சியில் வெற்றி பெறுவார்கள். புதிய நட்பை பெறுவார்கள். கல்வி தவிர்த்து மற்ற துறைகளில் கவனம் செல்லும். வேலை செல்பவர்கள் சற்று கவனமுடனேயே வேலை செய்ய வேண்டும். சக ஊழியர்களால் குழப்பங்கள் நேரலாம். மேலதிகாரிகளின் கண்டிப்புக்கு ஆளாகலாம். வருவாய் சீரானதாகவே இருக்கும். அடுத்தவரிடம் உங்கள் வேலைகளை கொடுப்பதை தவிர்த்து விடுவது நல்லது. புதிய முயற்சியில் ஈடுபடுபவர்கள் புதிதாக கற்றுக்கொள்ள முயற்சி செய்வீர்கள். சிலருக்கு இடமாற்றம், வேலை மாற்றம் போன்றவை ஏற்படலாம். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு முயற்சியில் ஒரு சில மாதங்கள் தாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
கிடைக்கும் வேலையில் அமர்ந்து கொண்டு பிடித்த வேலைக்கு முயற்சி செய்யலாம். வியாபாரம், தொழில், சேவை தொழில் செய்பவர்களுக்கு இது நல்ல மாதமாக அமையும். வருவாய் அதிகரிக்கும். புதிய ஆர்டர்களை பெற்று மகிழ்வீர்கள். புதிய வாடிக்கையாளர்களை பெறுவீர்கள். உணவு போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு விற்பனை அதிகரித்து லாபம் பெறுவீர்கள். கலைஞர்கள் தங்கள் நிலைமையை தக்க வைத்துக் கொள்வார்கள். வரும் வாய்ப்புகளை பயன்படுத்தி தங்களை நிரூபிப்பார்கள். வருவாயும் புகழும் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு செலவுகள் அதிகரிக்கும். அது அவர்களின் அரசியல் எதிர்காலத்திற்கு பயனுள்ளதாக அமையும். தொண்டர்களிடையே நன்மதிப்பை பெறுவீர்கள். நட்சத்திர பலன்கள். சித்திரை மூன்று நான்கு பாதங்கள். குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கும். புதிய நபர்களின் நட்பும் பயனும் உண்டாகும். வியாபாரம், தொழில் சிறக்கும். பதவி உயர்வு, மேலதிகாரிகளின் நன்மதிப்பு பெறுவீர்கள். வேலைப்பளு அதிகரிக்கும். வருமானம் உயர்வதற்கான எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வீர்கள். சுவாதி நட்சத்திரம். கணவன் மனைவி உறவு மனக்கசப்புகள் மறைந்து மகிழ்ச்சி பிறக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பயணம் செல்லும் வாய்ப்புகள் உண்டாகும். வேலையில் இருப்பவர்கள் தங்கள் வேலைகளை காலக்கெடுவுக்குள் முடித்து கொடுப்பது நல்லது. பணவரவு சீரானதாக இருக்கும். விசாகம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்தநிலை நீங்கும். வருவாய் அதிகரிக்கும். உங்கள் மதிப்பு மரியாதை உயரும். பதவி உயர்வுக்காக அதிகப்படியான வேலைகளை இழுத்து போட்டு கொண்டு செய்வீர்கள். கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. வருவாய் அதிகரிக்கும். வருவாய் அதிகரிக்க எல்லா முயற்சிகளையும் எடுப்பீர்கள். இந்த மாதம் கலவையான பலன்களையே சந்திக்கவிருக்கிறீர்கள். சந்திராஷ்டம நாட்கள் மே இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு ஆகிய நாட்கள் கவனம் தேவை. அதிர்ஷ்டமான நாட்கள் மே பதினைந்து. இந்த மாதம் முருகப்பெருமானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று உங்கள் நற்பலன்களை மேலும் மேலும் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.